ஓ முருகா, திருச்செந்தூர் முருகரை பற்றி அறிவோம் வாருங்கள். சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் என நான்கு உற்சவர்கள் இங்குள்ளனர். பாம்பறை மூலவருக்கு பின்புறம் உள்ள சுரங்க அறை பாம்பறை என்று அழைக்கப்படுகிறது. இங்கு முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்கள் காணப்படுகின்றன. வள்ளி குகை திருச்செந்தூர் கோவிலின் இடது புறத்தில் வள்ளி குகை உள்ளது. இந்த குகைக்கு முன்னே உள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இவ்வாறு முருகப்பெருமானை தரிசிக்க செல்லும் பொழுது வெறும் கைகளை வீசிக்கொண்டு செல்லாமல் நம்மால் இயன்ற அளவு மலர்களை வாங்கி கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய வேண்டுதலை நாம் கூறும் பொழுது கண்களை திறந்து முருகப்பெருமானை பார்த்தவாறு கூற வேண்டுமே தவிர கண்களை மூடி கூறக்கூடாது. அப்படி அந்த நேரத்தில் முருகப்பெருமானை தெரியவில்லை என்றால் நினைப்பவர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்து கோவிலுக்குள் ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து வேண்டுதலை கூறலாம். கோவிலில் முருகப்பெருமானை தரிசனம் செய்ய பிறகு எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுகிறீர்களோ இல்லையோ கண்டிப்பான முறையில் குரு பகவானை சென்று வழிபட வேண்டும். நம்மால் அவருக்கு இயன்ற இரண்டு தீபங்களை யாவது நெய் தீபங்களை ஏற்ற வேண்டும். பிறகு அங்கு அசுரனை வதம் செய்த சூரசம்ஹார மூர்த்தி இருப்பார். அவரையும் வழிபாடு செய்ய வேண்டும். இவரை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய எதிரிகளின் தொல்லைகளில் இருந்து நாம் விடுபடுவோம். இந்த எளிமையான வழிமுறையை பின்பற்றி நாம் திருச்செந்தூர் முருக ஆலயத்தில் வழிபாடு மேற்கொண்டோம் என்றால் கண்டிப்பான முறையில் முருகப்பெருமானின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி.